இந்த சுலைமான் அலி இஸ்லாம் சுலைமான் அலிம் எங்கிருந்து கொண்டு உலகத்தை ஆட்சார்கள் பலஸ்தீன் கொண்டுதான் இருந்து கொண்டுதான் உலகத்தை ஆட்சார்கள் எதிர்காலத்திலும் தான் உலகத்தை ஆளும் நாடாக மாறும் அதனாலதான் நீங்கள் ஒவ்வொரு செய்திகளை கேள்விப்படும் பொழுது ஆச்சரியப்படுவீர்கள் ஏன் பலஸ்தீன் மக்களை வெளியேற்றுவதற்கு யோசிக்கிறார்கள் யோசித்து இன்னொரு சமூகத்தை ஏன் குடியேற்ற பார்க்கிறார்கள் அவர்களுக்கு தெரியும் சுரைமலிசலாம் உலகத்தை ஆட்சி செய்வதற்கு காரணியாக இருந்த நாடு பரஸ்பரம் அங்கிருந்து கொண்டுதான் உலகத்தை ஆளலாம் நாங்கள் சொல்லுவது எதிர்கால முஸ்லிம்களுடைய ஆட்சி அங்கிருந்துதான் ஈசா அலை ஆட்சி வரும் அங்கிருந்துதான் ஈசா அலை உலகத்தையும் ஆழ்வார்கள் சுலைமான் அலிஸ்லாம் பலஸ்தீனில் இருந்து கொண்டுதான் உலகத்தை ஆட்சி அல்லா சுலைமான் கொடுத்தி மாத்திரம் பேசுவது பறவைகள் கிளி காவம் இரவில் கத்திக்கொண்டு செல்கிறதே கூவக்கூடிய குயில் இவைகளுடைய பாசை கூட சுலைமான் அலை சலாத்துக்கு அல்ல கற்றுக் கொடுத்திருந்தார் எவ்வளவு பெரிய ஆட்சியாக இருக்கும் ஒரு மனிதனுக்கு மூன்று பாசை தெரிந்ததோடு எவ்வளவு பெருமை ஆங்கிலம் தெரியும் அப்பா சிங்களம் தெரியும் தமிழ் தெரியும் வேற என்னமோ பாசைன்னா உருது தெரியும் அரபி தெரியும் எவ்வளவு பெருமை பறவ அல்லாஹ் சுலைமாளை அவர்களுக்கு மனித பாசைகளை விடுங்க கயிறு பறவைகளுடைய பாசைகளை அல்லாஹ் கற்று கொடுத்திருந்தா பவுதினாவின் குள்ளிஷை முழுதையும் அல்லா கொடுத்திருந்தான் மனித ஆட்சி ஜிங்களுடைய ஆட்சி அந்த ஜிங்களை வைத்துதான் சுலைமான் அலி இஸ்லாம் மஸ்தி அக்சாவை கட்டினார்கள் மஸ்திது அக்சாவை சுலைமான் அலி தானே கட்டினார்கள் இப்போ எங்களுக்கு தெரியும் மஸ்திது நபவி என்றால் ஒரு போட்டோ எடுத்து காட்டலாம் மஸ்திது நபவி இதுவா எல்லோருக்கும் தெரியும் போயிருப்பீங்க மஸ்திது ஹராம் மக்கா என்றா உங்களுக்கு தெரியும் நடுவுல காபா இருக்குது வளர்ச்சி ஆனா மஸ்திது அக்சாவுடைய போட்டோ ஒன்ற பார்த்திருக்கீங்களா அது போட்டோ எடுக்கல ஏன் மஸ்திதுல் அக்சா பள்ளி வாசல் இருப்பது மலைகளுக்கு நாம் எல்லோருமே மஸ்திது அக்சா என்று நினைத்திருப்பது எதை தெரியுமா வலிது கட்டிய அந்த டோமை அது சுலைமான் இஸ்லாம் கட்டியதல்ல ஸ்ரீலங்காவிலே கட்டியிருப்பதை போல அது வலிது கட்டிய டோம் அது மஸ்திது அக்சா என்பது சகோதரர்களே அது மேலிருந்து கீழே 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 போய்கொண்டே இருக்கும் அடித்தட்டு வரைக்கும் போ ஒவ்வொரு சின்ன சின்ன தூண்டுகள் மரியவரை சலாம் மறந்த இடம் அவ்வாறு கீழே போய் கொண்டே இருக்கும் இந்த மஸிது கட்டினார்கள் ஜிந்திலை வைத்து